வார்கொண்ட வனமுலையாள் சருக்கம் சிறுத்தொண்ட நாயனார் புராணம் ஐம்பத்து ஏழாவது திருப்பாடல். என்று கணவர் கூறுதலும் அதனுக்கு இசைந்து எம்பிரான் தொண்டர் இன்று தாழாது அமுது செய்யப் பெற்று இங்கு அவர்தம் மலர்ந்த முகம் நன்று காண்பது என நயந்து நம்மை காக்க வரும் மணியை சென்று பள்ளியினில் கொண்டு வாரும் என்றார் திரு அனையார் என்பது திருப்பாடல். தம் கணவரான சிறுத்தொண்ட நாயனார் நம்முடைய மகனை இந்த அடியவர் திருப்பணிக்கு அழைப்போம் என்று கூற அதனை கேட்டு அதற்கு தாமும் உடன்பட்டு திருவெண்காட்டு நங்கை அம்மையார் கூறுகின்றார், எமது சிவபெருமானாரது திருத்தொண்டர் இன்று காலதாமதமின்றி அமுது செய்ய பெற்று இங்கு அத்திருத்தொண்டருடைய மகிழ்ச்சி மலர்ந்த திருமுகத்தை நாம் காண்பதுதான் இனி செய்யத்தக்க கடமை என்று திருவை போன்றவராகிய திருவெண்காட்டு நங்கையார் அம்மையார் தம் கணவனாரான சிறுத்தொண்ட நாயனாரை நோக்கி நம்மை காக்க வரும் மணி போன்ற மகனை பள்ளியிலிருந்து அழைத்து கொண்டு வாருங்கள் என்று கூறுகின்றார். மலர்ந்த முகம் நன்று காண்பது என்று வருகின்றதே, விருந்திற்கு வருபவர் உண்டு அவர் அவ்வாறு உண்டபின் அவரது இனிய முகம் மலர்ந்திருப்பதை பார்ப்பதுதான் அந்த விருந்தின் பயன். எனவே இங்கு அமுது செய்யப்பெற்ற பைரவ அடியாரது திருமுகம் அது மலர்ந்த முகமாக காண்பதே தமது பேறு என்று கருதினார் அம்மையார். அப்படி காண்பதுவே நம் நாம் செய்ய வேண்டிய கடமை என்றும் கூறுகின்றார். அத்திருப்பணிக்காக நம்முடைய மகன் அவன் பள்ளிக்கு சென்றிருக்கின்றான். அவன் அடியார்க்கு அமுது ஊட்டும் இந்த நியமம் தவறாது இருக்க உதவுகின்ற அச்சிவப்புண்ணிய பேற்றுக்கு துணையாக நின்று வீடு பேறு தரும் சாதனமாக அமைய இருக்கின்றார் சீராள தேவனார். நம் மகனை அழைத்து வாருங்கள் என்று அம்மையார் கூறுகின்றார். அத்தகைய மகனை அவர் பள்ளிக்கு சென்றிருக்கின்றார். சிறுத்தொண்ட நாயனார் கோயிலிலே அடியாரை சந்தித்துவிட்டு நேரே பள்ளிக்கு சென்று தம்முடைய மகனான சீராள தேவரை அழைத்து வராமல் தன் மனைக்கு வந்து அம்மையை கேட்டு அம்மையினது சம்மதத்தை பெற்று தற்பொழுது சீராள தேவரை அழைத்து கொள்ள பள்ளிக்கு செல்கின்றார். அவ்வாறு சொன்ன அம்மையார் அவர் திருவினை போன்றவர். திரு என்பது முக்தி திரு. அந்த முக்தி திருவுக்கு முதல்வியாகியவர் ஞானாம்பிகை. அந்த ஞானாம்பிகை போன்றவர் திருவெண்காட்டு நங்கை அம்மையார். அவர் இவ்வாறு கூறினார். இனி ஐம்பத்தி எட்டாவது திருப்பாடல். காதல் மனையார் தாம் கூற கணவனாரும் காதலனை ஏதம் அகலப் பெற்ற பேறு எல்லாம் எய்தினார் போல நாதர் தமக்கு அங்கு அமுது ஆக்க நறும் மென் குதலை மொழி புதல்வன் ஓத அணைந்த பள்ளியினில் உடன் கொண்டு எய்த கடிது அகன்றார்.
காதலுடைய மனைவியார் இவ்வாறு கூறியவுடனே கணவனாராகிய சிறுத்தொண்ட நாயனாரும் எல்லா குற்றமும் நீங்க பெற்றதாகவும் எல்லா பேரும் அப்பொழுதே பெற்றுவிட்டது போலவும் மகிழ்ந்து நாதருக்கு திரு அமுது ஆக்குவதற்காக நரிய மெல்லிய குதலை மொழி பயிலும் புதல்வர் கல்வி கற்பதற்காக சென்ற பள்ளிக்கூடத்திற்கு சென்று சீராளதேவரை அழைத்து கொண்டு வருவதற்காக விரைவாக செல்கின்றார். சீராள தேவனார் திருவாயில் பால் மணம் மாறாத பாலகன், மெல்லிய குரலோடு மழலை மாறாத இன்மொழி உடையவர் என்றெல்லாம் தெய்வ சேக்கிழார் பெருமான் காட்டுவது சீராளதேவர் மேல் சிறுத்தொண்ட நாயனார் காதல் மிகுதி கொள்ள நின்ற தன்மையை மற்றும் இந்த செயலின் அருமையை புலப்பட கூறியவாறு அமைந்த குறிப்பு. சீராளதேவ நாயனார் பயின்று வருகின்ற பள்ளி அது திருச்செங்காட்டங்குடிக்கு வடக்கே சிறிது தூரத்தில் இருக்கின்ற கிராமத்தில் இருக்கின்றது என்பது கர்ண பரம்பரை செய்தி. அந்த பள்ளிக்கூடம் சீராளதேவ நாயனார் கல்வி பயின்ற அந்த பள்ளிக்கூடத்தின் நினைவு அடையாளமாக அங்கே சீராளதேவருக்கு ஒரு சிறு ஆலயமும் இருக்கின்றது. அதிலே சீராளதேவரின் அழகிய குழந்தை திருவுருவம் ஸ்தாபித்து வழிபட பெற்று வருகின்றது இன்று வரை. ஐம்பத்து ஒன்பது மற்றும் அறுபதாவது திருப்பாடல்கள் பின்வருமாறு. பள்ளியினில் சென்று எய்துதலும் பாதச் சதங்கை மணி ஒலிப்ப பிள்ளை ஓடி வந்து எதிரே தழுவ எடுத்து பியலின் மேல் கொள்ள அணைத்து கொண்டு மீண்டு இல்லம் புகுத குலமாதர் வள்ளலார் தம் முன் சென்று மைந்தன் தன்னை எதிர் வாங்கி குஞ்சி திருத்தி முகம் துடைத்து கொட்டை அரைஞாண் துகள் நீக்கி மஞ்சள் அழிந்த அதற்கு இறங்கி மையும் கண்ணின் மருங்கு ஒதுக்கி பஞ்சி அஞ்சு மெல்லடியார் பரிந்து திருமஞ்சனம் ஆட்டி எஞ்சல் இல்லா கோலம் செய்து எடுத்து கணவர் கை கொடுத்தார். சிறுத்தொண்ட நாயனார் பள்ளிக்கூடத்திற்கு செல்கின்றார். அப்படி சென்றவுடன் தனது தந்தையாரை பார்த்த உடனேயே சீராள தேவனார் தம் பாதம், அது சதங்கை அணிந்த பாதம், மணிகள் நிறைந்த சதங்கை அணிந்த பாதம், அது சப்திக்க அப்பிள்ளை எதிரே ஓடி வந்து தழுவிக் கொள்கின்றான். தாய் தந்தையர் வருவதைக் கண்டால் சிறுவர்கள் செய்யும் செயல் இது ஆகும். அப்படி சீராள தேவனார் ஓடி வருவதால் சலங்கை மணிகள் ஒலிக்கின்றன என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் இதனை பாடுவதன் மூலம் அத்திருப்பாதங்களை போற்றி வணங்கிக் கொள்கின்றார் என்ற உட்குறிப்பை நாம் இங்கே காண்கின்றோம். இவ்வாறு இங்கு ஓடி வந்து தழுவியுட தழுவியவுடன் முடிகின்ற இந்த ஓட்டமே பின்னர் திருவருளால் சீராள தேவனார் மீண்டும் உயிர் பெற்று வரும் பொழுது பள்ளியிலிருந்து ஓடி வருவது போல வந்தார் என்று அந்த ஓட்டத்தில் தொடர்ந்து வரும் தன்மை அதை உட்குறிப்பாக இங்கே நாம் காண்கின்றோம். ஓடி வந்த பிள்ளையை தன்னுடைய தோளின் மேலே வைத்து அணைத்து கொண்டு சிறுத்தொண்ட நாயனார் அடியார்க்கு திரு அமுது ஆக்குவதற்கு காலதாமதம் செய்யாமல் விரைந்து கொண்டு செல்ல வேண்டும். அதோடு இப்பிள்ளை அடியவருக்கு திரு அமுது ஆகக்கூடிய பண்டம். எனவே அந்த உடலை நடந்து வரச் செய்து அந்த உடல் வருந்தினால் உடல் நைந்து தன்மை மாறும் எனவேயும் தன் தோளின் மேலே தூக்கி கொண்டு சிறுத்தொண்ட நாயனார் வீட்டிற்கு வந்து சேருகின்றார். செயற்கரிய செய்து வரையாது கொடுக்கும் இத்தன்மை பற்றியே வள்ளலார் என்று திருப்பாடலில் சிறுத்தொண்ட நாயனாரை தெய்வ சேக்கிழார் பெருமான் போற்றுகின்றார். அவ்வாறு சீராள தேவநாயனாரை அணைத்து கொண்டு தனது திருமனைக்கு உள்ளே சிறுத்தொண்ட நாயனார் புகவே குல மாதராகிய திருவெண்காட்டு நங்கையார் வள்ளலாரான சிறுத்தொண்டரின் முன்பு சென்று அம்மைந்தன் தன்னை வாங்கிக் கொள்கின்றார். அம்மையும் காலதாமதம் ஆகிவிடக் கூடாதே என்ற ஆர்வ மிகுதி காரணமாக விரைவாக வாங்கிக் கொள்கின்றார். குழந்தையை வாங்கி குழந்தையின் தலை மயிரை திருத்தி முகத்தை துடைத்து காதிலே இருக்கின்ற கடுக்கண்ணில் படிந்த துகள்களை நீக்கி அரைஞானில் படிந்த துகள்களையும் நீக்கி ஏற்கனவே அணிந்த கலவைச் சாந்தம் அழிந்தது என்று வருந்தி கண்ணில் அணிந்த மையினையும் கண்ணில் படாமல் ஒழுங்காக பக்கத்தில் நிற்கும்படி ஒதுக்கி திருத்தி பஞ்சும் அஞ்சத்தக்க மென்மை உடைய அடியினை உடைய அம்மையார் அன்புடனே திருமஞ்சனம் ஆட்டுவித்து நல்ல அலங்காரம் செய்து தம் கணவராகிய நாயனார் கையிலே சீராள தேவரை கொடுக்கின்றார். குஞ்சி திருத்துதலும் முகத்தை துடைத்தலும் முதலிய இவைகளெல்லாம் குழந்தைகளை தாய்மார் கண்டவுடன் பரிந்து செய்யும் செயல்கள். எனவே அத்தகைய உலகியல் வழக்கம் பற்றி அம்மையார் அவ்வாறு செய்தார் என்று இங்கே சொல்வார்கள். ஆனால் அந்த உடம்பு அது அடியார்க்கு அமுதாக ஆக்கும் பண்டமாக அது இருக்கின்றது. எனவே அப்பண்டத்தினை கழுவி நன்றாக அழகாக்கும் வகையால் அந்த எண்ணத்துடன் அம்மையார் செய்த செயல்கள் இவை ஆகும். முடியினை திருத்தி வியர்வையும் மாசுகளும் படிந்த காதணி அரைஞான் முதலியவற்றை இருக்கின்ற அந்த அழுக்கு துகள்களையெல்லாம் துடைத்து, முன்பு பள்ளிக்கு செல்லும் பொழுது குங்குமப்பூ கலந்த கலவை சாந்து இருந்தது. அது விளையாட்டு வியர்வை முதலிய காரணத்தினால் அது சிதைந்திருந்தது. அதனையும் திருத்தி எந்த வகையாலும் ஒரு குறையும் இல்லாதவாறு செய்யும் அலங்காரமாக செய்கின்றார். இவ்வாறு குறைபாடு இல்லாத கோலம் செய்ததனை தெய்வ சேக்கிழார் பெருமான் இவ்வாறு விரிவாக கூறுகின்றாரே, இதே கோலத்துடன் தான் அழகிய அந்த தனி புதல்வர் உயிர் பெற்று மீள வர இருக்கின்றார். இதே திருக்கோலத்துடன் தான் என்றும் பிரியாத இறைவனார் அம்பிகை அவர்களுக்கு நடுவே சரவணத்து தனையராகிய முருகப்பெருமான் இவர்களுடன் திருக்கயிலையில் வீற்றிருக்க பெறுகின்றார் சீராள தேவநாயனார். எனவே இத்திருக்கோலத்தினை மிக விரிவாக தெய்வ சேக்கிழார் பெருமான் பாடி அருளுகின்றார்.
பள்ளிக்குச் சென்று அங்கிருந்து தம் கணவனார் சிறுத்தொண்ட நாயனார் எடுத்து கொடுக்க வந்த பிள்ளையை அம்மையார் தாமே அவரிடமிருந்து எதிர்வாங்கினார். கோலம் செய்தார், அலங்காரம் செய்தார். மீண்டும் சிறுத்தொண்ட நாயனாரது கையிலே கொடுத்தார். அம்மைந்தன் உடலினை கழுவி திரு அமுது ஆக்குவதற்கு தக்கபடி செய்ய வேண்டிய நிலை மனைவியாரது கடமை என்றதனாலும் அமுது ஆக்குவதற்கு தக்கதாக ஆக்க வேண்டும் என்ற தமது அன்பினாலும் இது நிகழ்ந்தது. அம்மையார் இவ்வாறு சீராள தேவநாயனாரை திருக்கோலம் செய்து எடுத்து கணவர் கையில் கொடுத்தது அம்மையார் உலகியல் கடந்த சிவன் அடிமை திறம் பற்றிய பேர் அன்பில் நிலை பெற்றிருந்த அந்த நிலையினை நமக்கு காட்டுகின்றது. இதன் பின்னர் தாம் அழைக்க தாம் மகனாக மீள உயிர் பெற்று ஓடி வந்த பொழுதும் அம்மையார் சீராள தேவனாரை நாயனாரை எடுத்து தழுவி தம் கையிலே முன் அணைத்து கணவனார் கையில் கொடுக்க இருக்கின்றார். அதனை நாம் காண இருக்கின்றோம். அது தம் புதல்வன் என்ற தன்மையால் மேற்கொண்ட உலகியல் அன்பு நிலை. இங்கு கணவனார் கை கொடுத்தது ஆண் மக்கள் செய்யும் மேல்வினை, அதற்கு அடுத்து செய்ய வேண்டிய செயலை செய்வதற்காக. அங்கே கணவர் கையில் கொடுத்தது அந்த பைரவர் நாம் இங்கு உண்பது அவன் வந்தால் என்று சொன்னார். உன் மைந்தன் வந்தால்தான் நான் உண்போம் என்று பைரவ அடியார் அப்பொழுது சொல்ல இருக்கின்றார். எனவே அதற்கு ஏற்றவாறு தன்னுடைய மைந்தன் வந்துவிட்டான். எனவே அடியார்க்கு அம்மைந்தனை காட்டி அடியாரை உண்ணச் செய்ய வேண்டும் என்ற நிலை பற்றி அங்கே அம்மையார் மகிழ்ந்து மறுபடியும் உயிர் பெற்று வரும் தம் மைந்தனை தழுவிக் கொள்கின்றார். அதுவும் அடியார்களின் மேல் வைத்த பேரன்பின் திறம் பற்றியே ஆகும். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.